ரயில்வே ஊழியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு ஏற்காவிட்டால் பிப்ரவரி 16ஆம் தேதி மத்திய தொழிற்சங்கங்களை ஒன்றிணைத்து ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும். தென்மண்டல தலைவர் ராஜா ஸ்ரீதர் பேட்டி. திருச்சி ரயில்வே ஜங்ஷன் வளாகத்தில் உள்ள ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகம் முன்பு SRMU railway தொழிற்சங்கம் சார்பில் மத்திய அரசின் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், ரயில் நிலையங்களை தனியார் மயமாக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 8ஆம் தேதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. 4ஆம் நாட்களாக நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் இன்று SRMU சங்க தென்மண்டல தலைவர் ராஜா ஸ்ரீதர், துணை பொதுச் செயலாளர் வீரசேகரன் உட்பட 800க்கும் மேற்பட்ட ரயில்வே தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தென்மண்டல தலைவர் ராஜா ஸ்ரீதர், நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு மத்திய அரசு செவி சாய்க்காது என்றாலும் அடுத்த கட்ட போராட்டத்திற்கான முன்னோட்டம் என்பதை உணர்த்தவே இந்த போராட்டம் நடைபெறுகிறது. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், தனியார் மயமாக்கலை கைவிட வேண்டும், குறைந்த ஓய்வூதியத்தை அதிகப்படுத்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் 30 லட்சம் ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்ற முன் வராவிட்டால் பிப்ரவரி 16ஆம் தேதி மத்திய தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார்.
அகில இந்திய ரயில்வே தொழிலாளர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் சிவகோபால் மிஸ்ரா அவர்கள் தலைமையிலே இந்தியாவில் இருக்கிற மத்திய மாநில அரசு ஊழியர்கள் ஒன்று கூடி எதற்கும் பயனற்ற புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நாடு தழுவிய 4 நாள் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான மத்திய மாநில அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டில 2004க்கு பிறகு வந்திருக்கிற இந்த புதிய பென்ஷன் திட்டத்தாலே எந்த பலனும் இல்லை என்பதை ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறோம். இப்போது ஓய்வு பெறுகிற தொழிலாளர்கள் அவருடைய குறைந்தபட்ச ஓய்வூதியமாக 1900 ரூபாயும் அதிகபட்சமாக மாதம் 5000 ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு அவல சூழல் உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த திட்டம் சமூக பாதுகாப்பை உறுதி செய்யாது, அதை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. அதை போலவே இன்றைக்கு தனியார் மயத்தை ரயில்வேயில புகுத்தக்கூடாது என்கிற அந்த கோரிக்கையும் வலியுறுத்தி ரயில்வே தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தை எடுத்து வருகிறார்கள். இந்த நாட்டில் இருக்கிற மைய தொழிற்சங்கங்கள் பின் மஸ்தூர் சபா, CITU, AITUC, LPF உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் வர இருக்கிற பிப்ரவரி 16ஆம் தேதி அன்றைக்கு ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை நடத்துவது என்கிற முடிவும் இந்த நாட்டில் இருக்கிற விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் ஒன்று கூடி அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி குறைந்தபட்ச ஊதியமாக எல்லோருக்கும் 30,000 ரூபாய், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு, தனியார் மயத்தை தடுப்பது, 4 சட்ட தொகுப்புகளை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளுக்காக, இதே கோரிக்கைகளுக்காக அவர்களும் போராட இருக்கிறார்கள். ஆகவே வர இருக்கிற காலங்களிலே மத்திய மாநில அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் ஒருங்கிணைந்த போராட்டங்கள் நடக்க இருக்கு.
சார், நாடு தழுவிய போராட்டம் நடக்குது. ஒட்டுமொத்தம் எவ்வளவு பேர் போராட்டத்தில் ஈடுபட்டு
இந்தியாவில் இருக்கிற ஏறத்தாழ 30 லட்சம் தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு, மத்திய மாநில அரசு.
வந்து பென்ஷன் ஸ்கீம் வேணாம்னு சொல்லிட்டு தான் போராட்டம் ஸ்டேட் எம்ப்ளாயிஸ் நடத்துறாங்க. கோர்ட் ஒரு ரூல்ல இருக்கு. இந்த நேரத்துல போராட்டம் தேவையா அப்படின்னு சொல்லி நீங்க அதை கோர்ட் வந்து இந்த ஃபெஸ்டிவல் டயத்துல இந்த போராட்டம் தேவையான்னு நீங்க போராட்டத்தை
என்னங்க கோர்ட்டு? போக்குவரத்து துறைக்கும் நாங்க வந்து எங்களை வருத்தி கொண்டு உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. போக்குவரத்து தொழிலாளர் உண்ணாவிரதம் தான் கோர்ட் தலையிட்டு இருக்காங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் பொங்கல் காலத்துல அவங்க கூட சொல்லிருக்காங்க, ஸ்ட்ரைக்குக்கு தடை விதிக்கல, ஸ்ட்ரைக்கு தப்புன்னு சொல்லல, இந்த நேரத்துல பொதுமக்களுடைய வசதியை கருத்துல கொண்டு பண்ணாதீங்க.
அதான் இந்த பீரியட் வந்து ஃபெஸ்டிவல் பீரியடு.
கோரிக்கை நியாயமானது. அரசும் வந்து ரொம்ப இறங்கி வர மாட்டேங்கிறாங்க, தொழிற்சங்கமும் இறங்கி வர மாட்டேங்கிறாங்க. அதனால போராட்டத்தை கைவிடணும்னு சொல்லி சொல்றாங்க.
போராட்டம் உங்களுக்கு உரிமை சார், போராட்டம் நடத்துறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த ஃபெஸ்டிவல் நடத்தக்கூடாதுன்னு
இல்லைங்க, நான் உண்ணாவிரதம் இருக்கேங்க, நான் சாப்பிடாம இருக்கிறதால ஃபெஸ்டிவலுக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்க? நான் அவரோட பொங்கலே சாப்பிடல வச்சுக்கோங்க, சாப்பிடாம இருக்க அவ்வளவுதான். என்னோட எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு என்னை வருத்தி கொள்ளுகிறேன். மாறாக பொதுமக்களை வருத்தாமல் அரசாங்கத்தை வருத்தாமல் அறவழியில போராடணும். என்ன சொல்லுங்க, என்ன வேற என்ன பண்ணா சரியா இருக்கும்னு சொல்லுங்க.
இல்ல கோர்ட்டு அது மாதிரி ஒரு வார்த்தை
கோர்ட்டு சொன்னது போக்குவரத்து தொழிலாளர்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதுக்கு முன்னாடி நீதிமன்றத்துல வந்து அவங்க சொன்னாங்க, அவங்க கோரிக்கையை பரிசீலிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேற்றுக்கு நீதிமன்றம் என்ன சொல்றீங்க, நீங்க திடீர்னு வேலை நிறுத்தம் செய்யறீங்க, நாங்க வந்து அரசாங்கத்துக்கு அறிவுரை சொல்றோம், உங்களுக்கும் அறிவுரை சொல்றோம், அரசாங்கமும் பிடிவாதமா இருக்கக்கூடாது, நீங்களும் பிடிவாதமா இருக்கக்கூடாது, பொதுமக்கள் பிரச்சனையை கருத்தில் வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தை தள்ளி வைங்கன்னு சொல்லிருக்காங்க, அவ்வளவுதான்.
போராட்டத்தை ஈடுபட்டு வரீங்க. அரசு செவிசாய்கள் போராட்டம் செவிசாய்கள்.
இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு இறங்கி வந்து பேசுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. இது வந்து அடுத்த கட்ட நேரடி நடவடிக்கை ஒரு முன்னோட்டம், அவ்வளவுதான், வெள்ளோட்டம், அவ்வளவுதான். இது இறுதி எச்சரிக்கை.